عن معاذ أن النبي قال: يكون في آخر الزمان أقوام إخوان العلانية أعداء السريرة. فقيل: يا رسول الله فكيف يكون ذلك؟ قال: ذلك برغبة بعضهم إلي بعض ورهبة بعضهم إلي بعض.
இறுதிக் காலத்தில் சிலர் வெளித்தோற்றத்தில் நண்பர்களாகவும் அந்தரங்கத்தில் விரோதிகளாகவும் இருப்பார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு, யா ரசூலல்லாஹ், இது எதன் காரணமாக ஏற்படும் எனக் கேட்கப்பட்டது. தன்னுடைய சுயநலத்துக்காக வெளியரங்கத்தில் ஒருவர் மற்றவருடன் நட்பு கொள்வார். அந்தரங்க விரோதத்தினால் அவ்விருவரும் ஒருவர் மற்றவரை பார்த்து பயப்படுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள் என்று ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தெளிவு.